திரு அவையோடு சேர்ந்து ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புனிதர்களாகிய இருக்கின்ற பேதுரு, பவுல் இவர்களுடைய பெருவிழாவை கொண்டாட நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். திருதூதர்களாக இருக்கின்ற இந்த தூய பேதுருவும் பவுலும் திருச்சபையினுடைய இரு பெரும் தூண்கள் என்று நாம் அறிந்திருக்கின்றோம். இவர்களுடைய பெருவிழாவிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தையை நாம் இப்பொழுது கவனமாய் கேட்டறிய முற்படுவோம். கொடுக்கப்பட்டிருக்கின்ற முதலாவது இறை வார்த்தையை இப்பொழுது நமக்காக வாசிக்க அறிவோம்.
ஏரோதின் கையிலிருந்து ஆண்டவர் என்னை விடுவித்து காத்தார் என்று நான் உண்மையாகவே அறிந்து கொண்டேன். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, அருள் வசனங்கள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. அந்நாட்களில் ஏரோது அரசன் திருச்சபையை சார்ந்த மக்கள் சிலரை பிடித்து கொடுமைப்படுத்தினான். யோவானின் சகோதரரான யாக்கோபை வாளால் கொன்றான். அது யூதருக்கு மகிழ்ச்சி அளித்ததைக் கண்டு அவன் தொடர்ந்து பேதுருவையும் கைது செய்தான். அது புளிப்பற்ற அப்ப விழா நாட்களில் நடந்தது. அவரை பிடித்து சிறையில் அடைத்து காவல் செய்யுமாறு நான்கு படைவீரர் கொண்ட நான்கு குழுக்களிடம் அவன் ஒப்புவித்தான். பாஸ்கா விழாவுக்கு பின் மக்கள் முன்பாக அவரது வழக்கை விசாரிக்கலாம் என விரும்பினான். பேதுரு இவ்வாறு சிறையில் காவலில் வைக்கப்பட்டிருந்த போது திருச்சபை அவருக்காக கடவுளிடம் உருக்கமாக வேண்டியது. ஏரோது அவரது வழக்கை கேட்பதற்கு முந்தின இரவில் பேதுரு படைவீரர் இருவருக்கு இடையே இரு சங்கிலிகளால் கட்டப்பட்டு தூங்கிக் கொண்டிருந்தார். காவலர்கள் வாயிலுக்கு முன் சிறையை காவல் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது வானதூதர் அங்கு வந்து நின்றார். அறை ஒளிமயமாகியது. அவர் பேதுருவை தட்டி எழுப்பி, உடனே எழுந்திடும் என்று கூற, சங்கிலிகள் அவர் கைகளிலிருந்து கீழே விழுந்தன. வானதூதர் அவரிடம், இடை கச்சையை கட்டி மிதியடிகளை போட்டுக்கொள்ளும் என்றார். அவரும் அவ்வாறே செய்தார். தூதர் அவரிடம், உமது மேலுடையை அணிந்து கொண்டு என்னை பின்தொடரும் என்றார். பேதுரு வானதூதரை பின்தொடர்ந்து சென்றார். தூதர் மூலமாக நடந்தவை எல்லாம் உண்மை என்று அவர் உணரவில்லை.
ஏதோ காட்சி காண்பதாக அவர் நினைத்து கொண்டார். அவர்கள் முதலாம் காவல் நிலையையும் இரண்டாம் காவல் நிலையையும் கடந்து நகருக்குச் செல்லும் இரும்பு வாயில் அருகே வந்தபோது அது அவர்களுக்கு தானாகவே திறந்தது. அவர்கள் வெளியே வந்து ஒரு சந்து வழியாக சென்றார்கள். உடனே வானதூதர் அவரை விட்டு அகன்றார். பேதுரு தன்னுணர்வு பெற்றபோது, ஆண்டவர் தம் வானதூதரை அனுப்பி ஏரோதின் கையிலிருந்து என்னை விடுவித்து யூத மக்கள் எதிர்பார்த்த எதுவும் நிகழாதவாறு என்னை காத்தார் என்று நான் உண்மையாகவே அறிந்து கொண்டேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் முப்பத்தி நான்கு. எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார்.
எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார்.
எல்லா வகையான அச்சத்தினின்றும் என்னை விடுவித்தார். எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார்.
எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார்.
வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன். அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். எல்லா வகையான அச்சத்தினின்றும்
எல்லா வகையான அச்சத்தினின்றும் ஆண்டவர் என்னை விடுவித்தார்.
இனி எனக்கென வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகையே. திருத்துதர் பவுல் திமோத்தேவுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறை வார்த்தைகள் ஆறு முதல் எட்டு மற்றும் பதினேழு பதினெட்டு. அன்பிற்குரியவரே, நான் இப்போதே என்னை பலியாக படைக்கிறேன். நான் பிரிந்து செல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் நல்லதொரு போராட்டத்தில் ஈடுபட்டேன். என் ஓட்டத்தை முடித்துவிட்டேன். விசுவாசத்தை காத்து கொண்டேன். இனி எனக்கென வைக்கப்பட்டிருப்பது நேரிய வாழ்வுக்கான வெற்றி வாகையே. அதை இறுதி நாளில் ஆண்டவர் எனக்கு தருவார். நீதியான அந்த நடுவர் எனக்கு மட்டுமல்ல, அவர் தோன்றுவார் என விரும்பி காத்திருக்கும் அனைவருக்குமே தருவார். நான் அறிவித்த செய்தி நிறைவுற்று அனைத்து நாட்டவரும் அதனை கேட்க வேண்டுமென்று ஆண்டவர் என் பக்கம் நின்று எனக்கு வலுவூட்டினார்.
சிங்கத்தின் வாயிலிருந்தும் என்னை விடுவித்தார். தீங்கு அனைத்திலுமிருந்தும் அவர் என்னை விடுவித்து தம் விண்ணரசில் சேர்த்து எனக்கு மீட்பளிப்பார். அவருக்கே என்றென்றும் மாட்சி உரித்தாகுக. ஆமேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உன் பெயர் பேதுரு, இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரின் நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பிரிவு பதினாறு, வாக்குகள் பதிமூன்றிலிருந்து பத்தொன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு பிலிப்பு செசரியா பகுதிக்கு சென்றார். அவர் தம் சீடரை நோக்கி, மானிட மகன் யாரென்று மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் எரேமியா அல்லது பிற இறைவாக்கினருள் ஒருவர் என்றும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உரைத்தார். அதற்கு இயேசு, யோனாவின் மகனான சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏனெனில் எந்த மனிதரும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, மாறாக விண்ணகத்தில் இருக்கின்ற என் தந்தையே வெளிப்படுத்தியுள்ளார். எனவே நான் உனக்கு சொல்லுகிறேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திரு அவையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோல்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்வது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
திருதூதர்களாயிருக்கின்ற பேதுருவினுடைய பவுலினுடைய பெருவிழாவை கொண்டாட திரு அவை நமக்கு இன்றைக்கு அழைப்பு தருகிறது. இந்த இரண்டு பேருமே ஒரு மிகப்பெரிய தூண்களாக நின்று புற இன மக்களுக்கு பவுலும் மற்ற பிற மக்களுக்கு பேதுருவும் ஒரு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்து ஆதி திருச்சபையை கட்டி எழுப்புவதிலே முனைப்பு காட்டினார்கள் என்பதை திருதூதர் பணியிலே நாம் வாசிக்க பார்க்கின்றோம். இந்த நல்ல அற்புதமான வேளையிலே இந்த இரண்டு பேரும் தங்களது வாழ்விலே கொண்டிருந்த ஒரு நல்ல ஆழமான எண்ணம் என்ன என்று சொன்னால், ஆண்டவருக்காக தங்களை அர்ப்பணித்து உழைப்பதிலே அவர்கள் மிகுந்த ஆர்வம் காட்டினார்கள் என்பதை திருதூதர் பணி நமக்கு மிக அழகாக விவரித்து சொல்லுகிறது. அதனுடைய ஆசிரியர் லூக்காவினுடைய வார்த்தைகளிலே நாம் பார்க்கின்றோம், இந்த இரண்டு பேருமே இரு கோணங்களாக இருந்தாலும் சரி, இரு வேறுபட்ட நிலைப்பாட்டை பெற்றிருந்தாலும் சரி, அவர்களுடைய பணி வாழ்வு ஆண்டவருக்கு மிகவும் உகந்ததாக இருந்தது என்பதுதான் உண்மை. ஆவியினுடைய ஆற்றலை பெற்ற இந்த இரண்டு பேருமே தங்களது பணிகளிலே தொய்வின்றி அவர்கள் பணியாற்றினார்கள் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. எத்தனை எத்தனை எத்தனையோ இடர்பாடுகள் அவர்களுக்கு இடையூறாக இருந்த போதிலும் கூட அதனையெல்லாம் கடந்து நின்று ஆண்டவருக்கு என தங்களை அர்ப்பணித்து பணியாற்றுவதிலே ஆர்வம் காட்டினார்கள் என்பதை நம்மால் புரிய முடிகிறது. எனவே சபை வளர்ந்தது, பல சபைகள் ஊக்கப்பட்டது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. சபைகள் விரிவடைந்தது, சபையிலே இருந்த அங்கத்தினருடைய எண்ணிக்கை, திருமுழுக்கு பெற்றவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்தே போய்கொண்டிருந்தது என்பதையும் நம்மால் அறிய முடிகிறது. இன்றைய காலச்சூழலிலே இத்தகைய தியாகமிக்க அன்பர்கள் பணி வாழ்விலே தங்களை முழுவதுமாய் அர்ப்பணித்து செயலாற்றுகின்ற அங்கத்தினர்கள் மிகவும் தேவையானதாக அமைந்திருக்கிறது என்பதைத்தான் இந்த விழா நாளிலே நாமும் கேட்டறிந்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆண்டவருக்காக நான் அர்ப்பணித்து என்னுடைய பணி வாழ்விலே என்ன இடர்கள் ஏற்பட்டாலும் நான் தொய்வின்றி என் கடவுளுக்காக நான் என்னை அர்ப்பணித்து பணியாற்றுவேன் என்று சொல்லுகின்ற அன்பர்கள் இந்த காலச்சூழலிலே மிகவும் தேவையாய் அமைந்திருக்கிறது என்பதை உணர்ந்து ஜெபிப்போம். அத்தகைய நல்ல அன்பர்களை இனம் கண்டு அவர்களை நாம் உற்சாகப்படுத்துவோம். உண்மையாய் உழைப்போருக்கு என்றென்றும் ஆண்டவருடைய மேலான ஆசீர் உண்டு என்கின்ற இந்த ஆழ்ந்த நம்பிக்கையை இந்த நல்ல நாளிலே நாம் பெற்றுக்கொள்ள விளைவோம். ஆமென்.